பிப்ரவரி மாதம் ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். அவர் வாக்கு பிறழாதவர் என தலைமுறை தோறும் என் நாவால் எடுத்துரைப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளதென்று அறிவிப்பேன். உமது சொல்லுறுதிக்கு வானகமே அடித்தளம். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது ஒன்று இரண்டு வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்ட அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி உம்முடைய பேரன்பை புகழ்ந்து பாடி தலைமுறை தோறும் நீர் எத்துணை நல்லவர் என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்தில் ஒரு குடும்பமாய் நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வானமும் உமதே, வையமும் உமதே, பூ உலகையும் அதில் நிறைந்துள்ள அனைத்தையும் நிலைநிறுத்தியவர் நீரே. வடக்கையும் தெற்கையும் படைத்தவர் நீரே. வன்மை மிக்கது உமது புயம், வலிமை கொண்டது உமது கை, உயர்ந்து நிற்பது உம் வலக்கை. நீதியும் நேர்மையும் அரியணை கடித்தளம், பேரன்பும் சொல்லுறுதியும் உமக்கு முன்பே செல்லும். ஆமாண்டவரே, திருப்பாடல் எண்பத்தி ஒன்பதுல திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு நாங்களும் இப்படியாய் அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர், எல்லாவற்றையும் படைத்தவர், அன்பினால் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறவர், வலிமை வாய்ந்த கரத்தோடு எங்களோடு கூட நடத்தி கொண்டிருக்கிறவர், வலிமை வாய்ந்த வீரனைப் போல எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறவர். நன்றி சொல்லி இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீ பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒரு நொடி பொழுது கூட உம்முடைய பிரசன்னம் எங்களை விட்டு விலகவில்லை அப்பா. நாங்கள் உம்மை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும், உம்மோடு உறவாடினாலும் உறவாடாவிட்டாலும், உம்மை நினைத்து பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் எங்கள் நினைவாகவே இருக்கிறவரே, எங்களை நினைவு கூறுகிறவர், எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறவர், உம்முடைய இரு கரத்தையும் விரித்து வைத்து எங்களுக்காக எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிற எங்கள் அன்பு தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. நன்றி சொல்லி இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காக நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம். அன்னை மரியாளோடு சேர்ந்து எல்லா விண்ணக தூதர்களோடு சேர்ந்து மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், காவல் சமரசுகள் யாவரோடும் இணைந்து பரிசுத்தர், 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 அல்லேலூயா, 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 மாட்சியும் மகத்துவம் ஒருவருக்கே என்று சொல்லி உம்மை இடைவிடாமல் துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தூதர் கூட்டத்தினரோடு இணைந்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, எங்களுக்காக யாவையும் செய்கிறவரே, செய்து முடிக்கிறவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்றவரே, நீதியின் சூரியனாய் அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை வெளிச்சத்துல நடத்தி எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து அடைக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை திறந்து கொடுத்து இந்த நன்மைத்தனங்களாலே எங்கள் வாழ்க்கையை முடிசூட்டுகிறவரை உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, இன்றைய நாளில் நாங்கள் அநேக நேரம் உம்மை விட்டு விலகி சென்றிருக்கிறோம். உடைய பிரசன்னத்திற்கு எதிராக எழும்பி நின்றிருக்கிறோம். எங்கள் உணர்வுகளில், எங்கள் உறவுகளில், எங்கள் சிந்தைகளில், எங்கள் பார்வையில் பரிசுத்தம் இல்லாமல் இருந்திருக்கிறது. நீர் எதிர்பார்த்த ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை, நீர் எதிர்பார்த்த ஒரு பரிசுத்தம், நீர் எதிர்பார்த்த உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற ஒரு உண்மையுள்ள உத்தமமுள்ள ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை நாங்கள் வாழாமல் போயிருக்கலாம் ஆண்டவரே. அப்பா, அயலானை நேசிக்க சொல்கிறீர், ஆனால் எங்கள் அயலானுக்கு நாங்கள் காயத்தை விளைவித்து இருதயத்தை துக்கப்படுத்தி இருக்கிறோம், வேதனைப்படுத்தி இருக்கிறோம். எங்கள் நாவுனால் புறம் கூறி, எங்கள் நாவுனால் வஞ்சகம் பேசி அநேகருடைய இருதயங்களை காயப்படுத்தி இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய நாவில் நீர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இல்லாமல் உம்மை போற்றுகிற, உம்மை துதிக்கிற இந்த நாவாலே அநேகருடைய இருதயத்தை காயப்படுத்துகிற தவறான வார்த்தைகள் எழுந்திருக்கிறது ஐயா. கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழாமல் போயிருக்கிறோம். நேரத்தை வீணாக அடித்து வீணாக பயன்படுத்தி அப்பா அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக நாங்கள் இருப்பதை இருப்பதை பார்க்கிலும் அநேகருடைய ஆசீ அநேகருடைய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிறவர்களாக நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையில ஒரு விஷயங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. செய்திருக்கிற எல்லா பாவங்களுக்காகவும் உம்முடைய அன்புக்கு எதிராக, சகோதர சகோதரியுடைய அன்புக்கு எதிராக நாங்கள் செய்திருக்கிற எல்லா தவறுகள், குற்றம், குறைகள், பலவீனங்கள், எங்கள் மனித பலவீனத்தின் நிமித்தமாக நாங்கள் கீழே விழுந்து மீண்டும் எழ முடியாமல் அப்பா பாவத்துல உழன்று பாவத்துல சுழன்று எங்கள் ஆத்துமா கரைபிடிந்த நிலையில் இருக்கலாம். உடைய மகா பரிசுத்தமுள்ள கல்வாரி ரத்தத்தின் வல்லமைக்கு இந்த இரவு வேளையில எங்களை முழுவதுமாய் தருகிறோம் ஆண்டவரே. உடைய பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரிப்பதற்கு, எங்களை தூய்மையாக்குவதற்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களை தண்டிக்கும் பொழுது அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். கடவுள் நம் மீது பேரன்பு கொண்டவர். அவர் பேரன்பு கொண்டவர் என்பதற்காக நாம் செய்யும் குற்றங்களை கண்டும் காணாமலும் இருப்பார் என்று சொல்லி நாங்கள் அநேகர் நினைத்துக் கொள்கிறோம். இஸ்ராயல் மக்கள் அப்பா உம்மை மறந்து வேற்று தெய்வங்களை வழிபட்ட பொழுதும் முறைகேடாக நடந்த பொழுதும் நீர் அவர்களை கண்டித்து திருத்தினீர். நீதிமொழிகள் நூல்ல நாங்கள் வாசிக்கிறோம், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று தள்ளிவிடாதே என்று வாசிக்கிறோம். அதே கருத்தினை தான் எபிரேயர் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கின்றோம். ஆண்டவர் நம் மீது பேரன்பு கொண்டு தண்டித்து திருத்துவதை, கண்டித்து திருத்துவதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. பிரம்பை கையாளாதவர் தம் மகனை நேசிக்காதவர் என்று சொல்லி நீதிமொழிகள் பதிமூன்று முப்பத்தி நான்கு நாங்கள் வாசிக்கிறோமே. அப்பா, கண்டிப்பதும் கருணை கொள்வதும் உமக்கே உரிய தனிச்சிறப்பு என்பதை நாங்கள் நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. கண்டிக்கப்படுவதை வெறுப்போர் அறிவற்ற விலங்குகள் ஆவர் என்று சொல்லி நீதிமொழிகள் பன்னிரெண்டு ஒன்றில் நாங்கள் வாசிக்கின்றோமே. அப்படியாக நாங்கள் கண்டிக்கப்படுவதை விரும்பி அப்பா எங்களுடைய கண்டிக்கப்படுதல் எங்களுடைய நன்மைக்காக, எங்களுடைய வாழ்க்கையை சீர்திருத்துவதற்காக, எங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக, எங்களை நெறிப்படுத்துவதற்காக என்பதை உணர்ந்து எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரங்களிலும் உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி உமக்கு பிரியமானதை நாடி தேட எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
திருத்தப்படுவதற்காக துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள், கடவுள் உங்களை தம் பிள்ளைகளாக நடத்துகிறார் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். தகப்பன் தான் தன் பிள்ளைகளை கண்டித்து திருத்துவார், தாய்தான் தன் மகனை மகளை கண்டித்து திருத்துவார், தந்தை கண்டித்து திருத்தாத பிள்ளை உண்டோ என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா, நாங்கள் கண்டித்து திருத்தப்படும் பொழுது அது துன்பம் தருவதாக, இருதயத்தை குத்துவதாக, வேதனைப்படுத்துவதாக இருந்தாலும் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் அது நன்மைக்காகத்தான். எங்களை பயிற்சியில் நிலை பெற்று நிற்க அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் நாங்கள் எங்கள் எதிர்காலத்தில் பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பா பயிற்றுவிக்கின்றீர், எங்களை கண்டித்து திருத்துகின்றீர், எங்களை நடத்துகின்றீர். ஆண்டவரே, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் தளர்ந்து போன எங்கள் கரங்களையும் கால்களையும் பலப்படுத்தி திடப்படுத்தி அப்பா நீர் காட்டுகிற வழியில் நடக்க இன்றைய நாள் எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரும் இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக உம்முடைய திருவுளத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அனைவருடனும் அமைதியாயிருக்க முயலுங்கள், தூய்மையை நாடுங்கள், தூய்மையின்றி எவரும் ஆண்டவரை காண முடியாது என்று சொல்லி இன்றைய நாள் பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல அப்பா பரிசுத்தமின்றி நாங்கள் உம்மை காண முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் எங்கள் சிந்தையில், எங்கள் சொற்கள், எங்கள் செயல்களில், எங்கள் நடத்தைகளில், எங்கள் உணர்வுகளில், எங்கள் உறவுகளில் நாங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டு எங்களுக்குள்ள நீர் ஊற்றியிருக்கிற அந்த அருளை இழந்து விடாமல் இருக்க, எங்களுக்குள்ள எந்த ஒரு கசப்பான நச்சுவேரும் அகங்காரமோ ஆணவமோ நான் என்ற கர்வமோ மன்னிப்பின்மையோ பெருமையோ புகழோ இந்த உலகத்திற்குரிய வஞ்சகமோ பா எதுவுமே எங்கள் உள்ளத்தை பரிசுத்தத்தை கரைப்படுத்தாதபடி, உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிற்றின்பங்களுக்குரிய எதுவுமே எங்கள் ஆத்மாவின் பரிசுத்தத்தை கரைப்படுத்தாதபடி எங்களை தாழ்த்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய நெருப்பு கோட்டைக்கு எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. ஒரு விசையுடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமை எங்களை கழுவி எங்களை சுத்திகரிக்கட்டும் அப்பா. எங்களுடைய ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் பல்வேறு பாரங்களோடு சோர்வுகளோடு இருக்கிற பிள்ளைகள் இன்னுமாய் கூட எங்களிடம் ஜெப உதவி கேட்டு ஒவ்வொரு நாளும் கண்ணீரின் மத்தியில நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய பரலோகத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக, ஆசீர்வாத மழை நீர் பொழிவீராக. ஜெபம் கேட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள், சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அப்பா இன்னுமாய் கூட ஜெப உதவி கேட்டிருக்கிற நண்பர்கள் உறவுகள் யாவரையும் கூட உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் இன்று என் ஜெபம் கேட்கப்படும், இன்று என் கண்ணீருக்கு பதில் கிடைக்கும் என்று சொல்லி தாகத்தோடு ஏக்கத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உடைய பரலோக ஆசீர்வாதத்தை நிறைவாய் தரும்படி தாழ்த்தி அர்ப்பணம் வைத்து கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாளும் கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்கு சென்றாலும் ஆண்டவரே நெருக்கடிகள், எப்பக்கம் திரும்பினாலும் நெருக்கடிகள், கவலைகள், கண்ணீர்கள், வெட்கங்கள், தலைகுனிவுகள், நிந்தைகள், அவமானங்கள் என்று சொல்லி வாழ்ந்து என்ன பிரயோஜனம், வாழ்வதை விட சாவதே மேல் என்ற ஒரு உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் விடுதலையை கட்டவிழ்த்து அப்பா இந்த இரவு வேளை சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவான மனமகிழ்ச்சியும் தரும்படி தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அப்பா பிள்ளைகளுடைய சமாதானத்திற்கு எதிராக குடும்பத்துல பிரிவினையின் ஆவிகளை, பிளவுகளின் ஆவிகளை, குழப்பத்தின் ஆவிகளை கொண்டு வந்து கணவன் மனைவிக்கும் பெற்றோர் பிள்ளைகளுக்கும் இடையே சமாதானத்துல குழப்பத்தை கொண்டு வந்து திரு குடும்பத்தை போல வாழாமல் அப்பா பொறாமை உணர்வுகளோடு, போட்டி மனப்பான்மைகளோடு, கசப்புணர்வுகளோடு, மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இருதயங்கள்ல உடைய பரிசுத்த ரத்தத்தை ஊற்றுகிறோம் ஐயா. குடும்பங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தினால நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய வாழ்வு தரும் வார்த்தையின் வல்லமை, உடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை, உடைய பரிசுத்த நெருப்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் சுட்டெரிப்பதாக. எல்லா சாத்தானின் கோட்டைகளையும் எல்லா சிறையிருப்புகளையும் முறியடித்து நீர் விரும்புகிற சமாதானமும் சந்தோஷமும் அமைதியும் நிறைவும் ஒவ்வொரு இருதயங்களிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்பங்களிலும் நிலவுவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இரவு வேளையில படுத்தால் உறக்கம் வராமல் பல்வேறு கவலைகளோடு, கண்ணீரோடு, வேதனைகளோடு, நிந்தை அவமானங்களோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு, வெட்கங்களோடு, தலைகுனிவுகளோடு அப்பா இந்த இரவு வேளை உறங்க செல்லுகிற பிள்ளைகளுக்கு அப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னம் நிறைவான அமைதியையும் ஆறுதலையும் உலகம் தர முடியாத சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கட்டவிழ்த்து விடுவீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேளையில உடனிருப்பீராக. அப்பா விடிந்தால் தேவைகளை எப்படி சந்திப்பது, பிள்ளைகளுடைய தேவைகளை, தன்னுடைய சொந்த தனிப்பட்ட தேவைகளை எப்படி நிறைவேற்றுவது என்று கவலையோடு பொருளாதார நெருக்கடிகளோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உடைய பரலோகத்தினுடைய பலகணிகள் திறக்கப்பட்டு அப்பா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களால் உடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதிப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமையை இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.